Hi friends, welcome to trending samayal. எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இது இன்றைக்கி ஒரு செம சூப்பரான ஒரு விழாவை ஒட்டி வந்து நான் ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறேங்க. அதாவது தீனி வச்ச கொழுக்கட்டை, நம்ம பூரணம் வச்சு கொழுக்கட்டை, தேங்காய் பூவெல்லாம் போட்டு நாட்டு சர்க்கரை வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக, செம்ம வாயில் போடுறதுக்குள்ளே கரையும்னு பார்த்துங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மாவு வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச மாவு, நம்ம கடையில் வாங்கின மாவு இல்லை, அதனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை பாருங்கள், நான் இதை செஞ்சுருக்க ஷேப்பை பாருங்கள், உங்களுக்கே தெரியாது இது யாருன்னு. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரணும்னா நீங்களும் இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வருகிற செப்டம்பர் மாதம் ஒரு பண்டிகை நாள் வருது இல்லைங்களா? அது உங்களுக்கே தெரியும். யானை முகத்தோருக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக அருமையாக அவருக்கு அருமையான டிஷ் என்னன்னா இதுதான். முதல்ல வந்து படையலில் வைப்பாங்க. இதை வச்சிட்ட பிறகு தான் அவருக்கு வந்து மனம் குளிரும். அது என்ன தெரியுங்களா? பச்சரிசி மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். பூரணம் வச்சு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு அருமையாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ வரப்போகிற பண்டிகைக்கு நீங்கள் இதையை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்களேன். அருமையாக எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் பாராட்டுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். அதுக்கு வந்துங்க ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு மாவு பச்சரிசி மாவு. இது வந்து நல்லா வந்து நம்ம இது மிஷினில் போயிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து நல்லா இது மைய அரைச்சிட்டு வந்து நம்ம எடுத்துருக்குறோம். நம்ம இடியாப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா மைய அரைச்சி வந்திருக்கோம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாவில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி பிசைஞ்சாதான் நமக்கு வந்து அது கரெக்டாக நம்ம இது பண்ணும் போது, நம்ம பிசையும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிட்ட பிறகு தான் நம்ம தண்ணியை ஊற்றுறோங்க. ஏன்னா முதலே ஊற்றக்கூடாது. ஏன்னா நெய்யெல்லாம் இதில் போட்டு நல்லா ஆட் ஆகணும் அந்த மாவில். அப்போ தான் நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம வேகும் போது வந்து அது மாவாக இருக்காது, நல்லா வெந்துடும் அது. அதுக்கு தான் நெய் ஊற்றி நல்லா போட்டு கையால் போட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாத நல்லா இப்படி போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம், கலக்கிக்கலாம் நெய்யை போட்டு. இப்போ நம்ம நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா வந்து உப்பு நெய்யெல்லாம் நல்லா போட்டு கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கலக்கிக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணியை ஊற்றி ஆட் பண்ணணும். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து தண்ணி கொதிக்குதுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். கொதிக்காத தண்ணியை நம்ம ஊற்றுறோம்னா அது வந்து நமக்கு வந்து அது கொழுக்கட்டை சரியாக வராது. இதை பாருங்க, தள தள தளம்னு கொதிக்குது. இப்போ இதை ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம் மாவு. இப்போ நம்ம அது கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து திட்டமாக பிசைஞ்சிக்கலாம். கொதிக்கிற தண்ணி ஊற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மாவு வந்து கட்டிகள் இல்லாத நல்லபடியாக வரும். நீங்கள் மாவு வந்து திட்டமாக நீங்கள் ஊற்றிக்குங்க. ரொம்ப மாவாக ஆக்கிடாதீங்க, தண்ணி ஆக்கிடாதீங்க. நல்லா நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கொதிக்காத ஊற்றிட்டோன்னா அது வந்து மாவு வந்து செட் ஆகாது.
இப்போ நல்லா வந்து இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிருந்தாலும் இந்த பாருங்க மாவு நல்லா வெந்துருச்சு. இதிலே வெந்துருச்சு, நல்லா தெரியுது பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து இது உள்ள ஸ்டஃபிங் வைக்க பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், மாவு நல்லா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே நம்ம ஒரு தட்டு போட்டு இப்படி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாங்க கொழுக்கட்டைக்கு. இப்போ வந்து நான் ஒரு வந்து கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். அந்த கடாயில் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். பாதாமும் முந்திரியும் வந்து நட்ஸு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டுங்க. பாதாமும் நஸ்தும் பாதாமும் முந்திரியும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதை போட்டுக்கோங்க. இதே இதில் வந்து பிறகு நல்லா செவந்துருச்சு, நல்லா முந்திரி செவந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு கப்பு வந்து தேங்காவை எடுத்துருக்கோம். தேங்காய் துருவலை அப்படியே போட்டுங்க. அதையும் சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வாசனை செம்மையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பக்கத்தில் நிற்கவே முடியாது. கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் இதாகட்டும். தேங்காய் நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து அரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா இது பண்ணுங்க. கொஞ்சம் இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை போட்ட உடனேங்க ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு செகண்ட் விட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிடுறது வந்து நம்ம வந்து நல்லா ஆறி போச்சு. நல்லா நல்லா கையில் இது பாருங்கள், நல்லா ஆறி போச்சு. இப்போ வந்து நம்ம மாவு எடுத்துக்கிட்டு நம்ம அது உள்ளே வந்து பூர்ணத்தை வச்சுக்கலாம். அது எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சோண்டு மாவு எடுத்துங்க. உங்களுக்கு தேவையான அளவு. இது அப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்துங்க. அப்படியே கொஞ்சம் உருண்டையாக அப்படியே உருட்டிக்குங்க. நம்ம இதுக்கு கையே போதுங்க, ஓகேங்களா? வேறு எதுவும் வேண்டாம். நமக்கு நம்ம கையே நமக்கு உதவி. இந்த பாருங்கள், இப்படி இந்த கையில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்களா? அதை பாருங்கள், இதில் வந்து நடுவில் வந்து நல்லா கொஞ்சம் குழியாக நல்லா இது பண்ணுங்க. குழந்தைங்க சொப்பு விளையாடும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் ஒன்று வச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்மளை இதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், அழகாக வந்துச்சுங்களா? நல்லா இதை பாருங்கள், ஒரு குழி மாதிரி குழந்தைங்க சொப்பு விளையாடுற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு பூரணத்தை வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இதில் அப்படியே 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 வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இதை பாருங்கள், அப்படியே வச்சு மூடிடுங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ இந்த இந்த கை வச்சு நம்ம பிசைய, நம்ம கை வச்சு இந்த பதிக்கிறோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு வரலன்னா ஒன்றும் கவலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போது இதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். ஃபோக் இருக்கு இல்லைங்களா, ஃபோக் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இந்த மாதிரி வச்சு விட்டு இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம வச்சு இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். இன்னொன்று கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த உண்டைங்க, அடுத்த உண்டை மாதிரி பிடிச்சிக்கிட்டோம். அதே மாதிரி நடுவில் வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா குழியாக பண்ணிக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்களும் செஞ்சு கொடுத்து நீங்களும் இதை இப்போ வரப்போகிற பண்டிகைக்கு இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல அதாவது என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு கூட யோசனை பண்ணியிருப்பீங்க. அப்போ இது வந்து கொஞ்சம் உதவி செய்யும். நீங்கள் இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இது உள்ள இப்போ வந்து அதில் வந்து நம்ம இது நம்ம வந்து நீட்டாக செஞ்சோம் இல்லைங்களா, இதில் வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த பாருங்கள், இது உள்ளே வச்சுட்டு இந்த பாருங்கள், அப்படியே இப்படி மூடிடுங்க, இப்படி மூடிடுங்க. அப்படியே இது மூடிடுங்க. அப்படியே மூடிட்டு அப்படியே வச்சு இதை பாருங்கள் அமுக்கிடுங்க. நல்லா வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இதை பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அது மூடுற வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை பாருங்கள், இதை அமைக்கலாம் பாருங்கள். இது மாதிரி உருண்டையாகவும் செய்யலாம். அது வந்து நீட்டாக வச்சு உங்களுக்கு ஒன்று காட்டினேன். இது வந்து அடுத்தது இப்படி உருண்டையாக பண்ணி விட்டுருங்க. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் அது மாதிரி பண்ணிக்கலாம். இது ஒரு மாடல், அது ஒரு மாடல். இப்போ மாவெல்லாம் ரெடி பண்ணி கொழுக்கட்டை சைஸில் பிடிச்சிட்டோங்க. இதில் இது ரெண்டு பாருங்கள், பிள்ளையார் விநாயகர் மாதிரியே நான் செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், விநாயகர் மாதிரியே செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது இதே மாதிரி, ஏன்னா இது ஒரு டிசைனாக இருக்கட்டும் செஞ்சுருக்காங்க. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஓகேங்களா? மற்றதெல்லாம் வந்து கொழுக்கட்டை சைஸில் செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். அப்படியே இப்போ பாருங்க, இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிக்குது. அதில் இந்த மேல் தட்டை மட்டும் வச்சுட்டு ஒரு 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 இதாக வந்து நம்ம வந்து அப்படியே கொழுக்கட்டையை வச்சிடலாம். இப்போ அடுத்த தட்டை வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு இது இலை பழுத்து இருந்திருக்கு, அது மேலே கொஞ்சம் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வேகட்டும். இப்படியே இப்போ நம்ம மூடியை போட்டு மூடிடலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஓகேங்க, இப்போ சூப்பராக அதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த இலையிலேருந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், செம சூப்பரான எங்கள் வீட்டுக்கு பிள்ளையார் வந்துட்டார். இதோ நாங்கள் செஞ்சுட்டோம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் வரணும்னா நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து பிள்ளை இது கொழுக்கட்டை செஞ்சு நெய்வேத்தியப்படுத்தி சாமிக்கு சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வர வர செப்டம்பர் மாதம் வர பண்டிகையை ஒட்டி நான் இதை செஞ்சுருக்கிறேன். இதை பாருங்கள், ரெண்டு விநாயகரை வச்சு நான் இதை பாருங்கள், ரெண்டு மாதிரி ரெண்டு அழகாக நான் அதை ஷேப்பில் செஞ்சு நான் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்கள் முன்னாடி வந்து ஒரு ஒரு கொழுக்கட்டையே நான் வந்து இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்களே பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக உள்ள இது இது உள்ளே பாருங்கள், எவ்வளோ பூர்ணம் வச்சுருக்கிறதோட அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள், நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay then, bye.